ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, வாங்க பார்க்கலாம். காலையில் இட்லி, நேற்று வாங்கின மீனில் இருந்தது இல்லையா, அந்த பெரிய மீனோட தலை, கொஞ்சம் கவலை மீன் இருந்தது, அதையும் போட்டு சூப்பராக காலையிலே மீன் குழம்பும் இட்லியும் நல்ல காம்பினேஷன். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் நிறைய விஷயங்கள் மாற்றிருப்பாங்க. அதில் நான் முக்கியமாக மாற்றுனது பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்புங்க. ஊருக்கு போனால் டெய்லி மீன் குழம்பு தான். அந்த போல் எங்கள் வீட்டுக்காருக்கும் டெய்லி மீன் குழம்பு இருந்தாலும் அழகாக சாப்பிட்ருவாங்க, பிரச்சனையே இல்லை. இந்த பொரியல் அந்த குழம்பு அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஒரே ஒரு மீன் குழம்பு மூணு வேளையாக இருந்தாலுமே டிஃபனுக்கு லஞ்சுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிப்பாங்க. எனக்கு நான்வெஜ்ஜே சுத்தமாக பிடிக்காது. அப்புறம் இப்போ டெய்லி கூட செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே டோட்டலாக மாறியாச்சு. டெய்லி மீன் குழம்பு, நான்வெஜ்ஜு அது இதுன்னு இப்போ செய்ய ஆரம்பிச்சாச்சு. நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம மாற்றிப்போம். அதில் நான் மாற்றுனது மீன் குழம்பு. நீங்கள் என்ன மாற்றுறீங்க? கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. கிரைண்டரில் மாவாட்டினா எனக்கு இட்லி குண்டு குண்டாகவே வரமாட்டேங்குது. மிக்சியில் மாவாட்டினா அழகாக இட்லி குண்டு குண்டாக சாஃப்டாக வருது. ஏன்னு தெரியல. பக்கத்து நிலம் இருக்குது பார்த்திங்களா, அதில் ஏதோ ஒரு டெத்து போல், வயசானவங்கன்னு நினைக்கிறேன். அந்த சவுண்டு காலையில் எழுந்துக்கும் போதே ஒரே டமால் டிமால்னு ஒரே பட்டாசு வெடி மோள சத்தம். என் பொண்ணு ஒரே டான்ஸ் தான் சின்னவ. நம்மளும் இப்படி தான் சின்ன பிள்ளையில டான்ஸ் ஆடிருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வளர வளர நமக்கும் நெருக்கமானவங்க அந்த மாதிரி நிறைய டெத்து பார்க்கும்போது எவ்வளோ அது ஒரு கஷ்டமாக இருக்கும். வயசானவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தால் நாங்கள் டெத்துன்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஒரு சில டெத்தெல்லாம் நம்மளால் மறக்கவே முடியாது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க முடியாது. முக்கியமாக எங்கள் அம்மா இறந்து அது பத்து வருஷம் ஆகுது. இருந்தாலும் நிறைய டைம் ச்சே அவங்க இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நானும் நினைப்பேன். அது போல் எங்கள் வீட்டுக்காரோட அம்மாவும் இல்லை, அவருமே நினைப்பார், கஷ்டப்படுற காலங்களில் நம்ம கூட இருந்தாங்க, நல்லா இருக்கும்போது நம்ம கூட இல்லையே அப்படின்ட்டு நிறைய அவர் ஃபீல் பண்ணுவார். அப்புறம் மத்தியானம் சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. சாம்பார் சாதம். சரி, மீன் குழம்பு இருக்கா, சாம்பார் வச்சா மீந்துடும். சாம்பார் சாதம் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்ததுனால கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம்லாம் போட்டு நல்லா பொரியட்டுன்னு தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. காய்கறியெல்லாம் தீர்ந்து போச்சு. ஒன்று ரெண்டு இருந்துச்சு. ரெண்டு நாலஞ்சு பீன்ஸு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், அதில் பாதி என் பொண்ணு தின்னுட்டா. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பெருங்காயம், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் வேறு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். சிறுதானியத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். நாலு அரிசி வாங்குறோங்க. திணை, வரகு, சாமைன்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் என்ன அரிசின்னு எனக்கு தெரியல, வரகுன்னு தான் நினைக்கிறேன். சின்ன கிளாஸில் தான் எடுத்துருங்க பாருங்கள். ரெண்டு கிளாஸ் வரகு, ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு, மூணு கிளாஸ் சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நான் தோராயமாக ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினேன். வேணால் நம்ம இடையில இடையில ஊற்றிக்கலாம். சைட் டிஷ் வந்து மீன் வறுவல். இந்த சாம்பார் சாதம், லெமன் ரைஸ்க்கெலாம் மீன் வறுத்து சாப்பிட்டா நல்ல காம்பினேஷனாக இருக்கும். மீன் ஊற வச்சுருந்தேன். நார்மல் மசாலா தான், அதெல்லாம் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பக்கம் இந்த பக்கம் சாம்பார் சாதம் சூப்பராக கம்ம கம்மன்னு ரெடி ஆகிட்டுருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த அரிசியும் அதோட சேர்த்து கொஞ்சம் மீடியம் அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுட்டா நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ முக்கால் பதம் வரட்டுன்ட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். வேண்டான்னா நீங்கள் தக்காளி கூட கூட ஒன்று சேர்த்துக்கோங்க, நம்ம விருப்பம்தான். மீனும் இந்த பக்கம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா உருண்டை உருண்டையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மீன் முள் இல்லாமல் இருக்குது, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீனை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அரிசி முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் நிறைய கொத்தமல்லி, ஒரு நெய் ஒரு பெரிய ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி, ரொம்ப சின்ன அளவு தான் பாருங்கள். இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே மூடி சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு இறக்கிட்டா நமக்கு சூப்பராக சிறுதானியத்தில் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு நேரத்துக்கு சூடாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது சிறுதானியத்தில் செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. மீனுமே ரெண்டு பக்கம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அது கூட கொஞ்சம் அப்பளம் பொரிச்சு வச்சு கொஞ்சம் ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நார்மல் சாம்பார் சாதத்தை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு வாழைக்காய் இருந்தது, அதை போட்டு குட்டி குட்டியாக வெட்டி பஜ்ஜி போட்டாச்சுங்க. கடலை மாவு, அரிசி மாவு, பெருங்காயம், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி கலந்துட்டு பஜ்ஜி போட வேண்டியது. பஜ்ஜி மாவோட நீங்கள் இந்த மாதிரி நம்மளே ரெடி பண்ணி செய்யும்போது சூப்பராக வரும் பஜ்ஜி மாவு. பஜ்ஜி மாவு வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்களே கலக்கும்போது ரேட்டும் கொஞ்சம் கம்மியாகிடும், டேஸ்ட்டுமே வித்தியாசம் வரும். அழகாக பஜ்ஜியை போ சின்ன சின்னதாக போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க பசங்க. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.
ஒரு ஆளை கூட்டிட்டு போறாங்க. ஆளை கூட்டிட்டு போறாங்க.